கல்வியாளர் சங்கமம் சமூக அக்கறையோடு செயல்படக்கூடிய பலருக்கு விருதளிக்கும் ஒரு நிகழ்ச்சியை இயற்கையோடு இணைவோம் மூலமாக செஞ்சாங்க. சேலத்தைச் சேர்ந்த SYTன்னு சொல்லக்கூடிய சேலம் யூத் டீமுக்கு விருதளிக்க மேடை கலைச்சாங்க. அப்போது கல்வியாளர் சங்கமத்தைச் சேர்ந்த சதீஷ் அந்த டீம் கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்டார்.
சேலம் இளைஞர் குழு, சேலம் இளைஞர் குழுவைச் சேர்ந்த அத்தனை பேரையும் விழா மேடைக்கு உங்களுடைய பலத்த கைதட்டல்களோடு வரவேற்கிறோம். சேலம் இளைஞர் குழு முகநூலில் இவர்களை முதலாக பார்த்த பொழுது மரக்கன்று நட ஆரம்பித்தார்கள். ஏதோ Facebookல போடுறதுக்காக மரக்கன்று நடுறாங்க அப்படின்னு பார்த்தா சேலத்தில் உள்ள ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் விசாரிக்கிறப்போ சேலம் இளைஞர் குழு வந்து மாற்றத்திற்கான ஒரு முதல் குழுவாக சேலத்தில் உள்ள ஒவ்வொருத்தவங்களும் அங்கீகரிக்கப்பட்டது. சேலத்தில் திரும்பிய திசையெல்லாம் இன்று ஓரளவு மரங்கள் இருக்கிறது என்றால் அதற்கு காரணமான குழுவாக இவர்கள் இருக்கிறார்கள். வந்தது வேணா ஒரு 4 பேரா இருக்கலாம், கிட்டத்தட்ட இவங்க ஒரு 100 பேருக்கு மேல ஒரு குழுவா இயங்கி செயல்பட்டு இருக்காங்க. சுற்றுச்சூழலில் இவங்க ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தா அதுக்கடுத்து இப்ப வந்து தெருவோரத்தில் உள்ள, அதாவது மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், கைவிடப்பட்டவர்கள், அவங்க அத்தனை பேரையும் இவங்க டேக் கேர் பண்ணி அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது, அவங்கள குளிப்பாட்டுறது அப்படின்ற மாதிரி மாறி சேலத்தில் மிகச்சிறந்த இளைஞர்கள் என்றால் இப்படித்தான் இருக்கணும்னு நம்ம அப்துல் கலாம் சொன்ன மாதிரி அப்படிப்பட்ட ஒரு இளைஞர் குழுவாக அவங்க மாறி இருக்காங்க. இப்ப நம்ம இங்க கொடுக்குற ஒரு சிறிய ஷீல்டுக்காக அவங்க இங்க வரல. இளைஞர்கள் 5 பேர் நினைச்சா 50 பேரா மாறி இருக்காங்க, 50 பேர் 100 பேரா மாறி இருக்காங்க. இப்படிப்பட்ட இளைஞர்கள் மாறி இருக்கும்போது நம்மால் ஏன் செய்ய முடியாதுன்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு உத்வேகம் வரணும் அப்படின்றதுக்காக தான் இவங்களை கூப்பிட்டுருக்கோம். கண்டிப்பா இவங்க எல்லார்ட்டையும் ஒரே ஒரு கேள்வி, எத்தனையோ இளைஞர்கள் ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி போறப்ப இவங்க ஏன் இந்த சுற்றுச்சூழல்ல உள்ள வந்துட்டு இப்ப வந்து சமூகம் சார்ந்த விஷயத்துக்குள்ள ஏன் வந்தாங்க?
இந்த சேலம் இளைஞர் குழு அமைப்பு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேராக சேர்ந்து ஆரம்பிச்சது தான். சரி, விவசாயிகளுடைய போராட்டங்களும் சரி, விவசாய தற்கொலைகளும் சரி ரொம்பவும் அதிகமாகவே நம்ம கண்கூட பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் போராட்டங்கள் வடிவில் நடந்துட்டு இருக்க சமயத்தில் நாங்கள் திங்க் பண்ண ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஏன் சாகுறாங்க அப்படின்னு மட்டும் தான் திங்க் பண்ணோம். அதில் திங்க் பண்ணதில் வந்து என்ன யோசிச்சோம் அப்படின்னா, நீர்நிலைகள் சரியான முறையில் இல்லை, விவசாயம் பண்ண முடியல, அது சரியான முறையில் அவங்களால பண்ண முடியாத காரணமே நீர்நிலைகள் சரியா இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ அதனால ஏரி குளங்களை சுத்தம் பண்ணணும், மரக்கன்றுகள் நடணும், மழை பெறணும். மழையை பெறும்போது அதில் ஏரி குளங்களை வந்து தண்ணீர்ல சேகரிக்கணும், அதன் மூலியமா நல்லபடியாக விவசாயம் நடக்கணும் அப்படிங்கிறதுனால தான் எடுத்த உடனே நாங்கள் என்ன பண்ணோம், கிட்டத்தட்ட 60 ஏக்கர் பரப்பு உள்ள வீராணம் ஏரியை வந்து தூர்வாரி அதை வந்து எப்படி சொல்றது அப்படின்னா, சீமக்கருவேலம் நிறைந்த ஒரு ஏரியை கிட்டத்தட்ட 2 பேர் தான் சேர்ந்து ஆரம்பித்தோம். ஆனால் ஒரு 4 மாதம் உழைப்புகளை வந்து அதை ஏரியில் வந்து, அதாவது 10 வருஷமா தண்ணி வராத ஒரு ஏரியில வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் உழைப்புல வந்து தண்ணி வர வச்சோம்.
அது எங்களுடைய பெரிய உழைப்புனே சொல்லலாம். அதனாலதான் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கணும்னு சொல்ல முடியும். குளங்களை சுத்தம் பண்ணிட்டோம், சரி ஓகே, மழை பெறணும் அப்படின்னா அரச மரங்களை அதிகமாக வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஆலமரங்களும் அரச மரங்களும் மலை பகுதியில் வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதுல மரக்கன்றுகள் வாங்குறது இல்ல. சரி, அதை நம்ம சரிப்படுத்தணும் அப்படின்னா ஒரே வழி மரக்கன்றுகள் எல்லாத்துக்கும் இலவசமா கிடைக்கணும் அப்படின்னு நாங்கள் காசு போட்டு தான் வாங்கணும், 30 ரூபா 40 ரூபா 2-3 வருஷத்துக்கு முன்னாடிலாம். ஸோ எல்லா மக்களுக்கும் இலவசமா கிடைக்கணும், ஆனா நாட்டு மரமா கிடைக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தோம். அதை நாங்களே தயார் பண்றதும் ஒரு ஐடியாவும் பண்ணோம். ஃபர்ஸ்ட் காசு போட்டு வாங்கிட்டு இருந்தோம் நாங்கள் விதைகளை தேடி எடுத்து இன்னைக்கு வந்து எங்களுடைய அமைப்பு சார்பாக சேலம்ல வந்து யாருக்கு வேணாலும் இலவசமாக மரக்கன்று கொடுக்குற அளவுக்கு தயார் பண்ணிட்டு 10,000 மரக்கன்று ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கோம். யாருக்கு வேணாலும் சேலங்களில் யார் வந்து இலவசமாக மரக்கன்று கேட்டாலும் கொடுத்துட்டு வந்துருக்கோம்.
மரக்கன்றுகள் வளர்ப்பது, மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதுன்னு பல பணிகளை இந்த யூத் டீம் செஞ்சிட்ருக்காங்க.
இந்த மாதிரி சேவைகளை பார்த்து பார்த்து எல்லாரும் வர ஆரம்பிச்சாங்க. 100 பசங்க மேல இருக்கிறாங்க. அவங்களுடைய ஆக்டிவிட்டியை பல வகையில பிரிக்கணும் அப்படின்னு நினைச்சேன். எல்லா பகுதி மக்களுக்கும் சேவை செய்யணும்னு நினைச்சோம். ஸோ அதனால என்ன பண்ணோம் அப்படின்னா டெய்லி ஒரு வேளை இரவு உணவு 60 பேருக்கு சேலம் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற, அதாவது சுற்று வட்டாரத்தில் வயசானவங்க இருக்காங்க, அவங்க எல்லாத்துக்குமே உணவு வழங்கிட்டு வந்துட்டு இருக்கோம்.
மரம் வெட்டுவது எப்படி தப்போ அதே மாதிரி தான் மரத்தில் ஆணி அடிக்கிறது. ஸோ அந்த மரத்தில் இருக்க அந்த ஆணியை எடுக்கக்கூடிய ஒரு உயர்வான பணியை இந்த யூத் டீம் செஞ்சிட்ருக்காங்க.
சேலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 1600 மரங்கள் இருக்கிற எல்லா விளம்பர பேனர்ஸையும் எடுத்து பக்காவாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் யாருமே விளம்பரம் பேனர்ஸ், செப்டி டேங்க்ஸ், இந்த மாதிரி கல்வி நிறுவனங்களோட விளம்பரங்கள் எதுவுமே அடிக்கக்கூடாது அப்படின்னு. ஏன்னா மரம் பட்டு போகிறதுக்கான முக்கிய காரணம் அதுதான். ஸோ அதையும் எல்லா பகுதியிலுமே எடுத்து எங்களால் முடிஞ்ச ஒரு சமூக பணியும் இயற்கை சார்ந்த பணியும் செஞ்சுட்டு வந்துருக்கோம். எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்து ரொம்ப நன்றி.
சேலம் யூத் டீமுக்கு கல்வியாளர் சங்கமம் விருதளிப்பதில் மக்கள் ஊடக மையம் மிக பெருமிதம் கொள்கிறது. டீமுக்கு விருது அளிச்சிட்டு இருக்கும்போது ஒரு அண்ணா ஓடி வந்து மேடை ஏறி மைக் வாங்கிய ஒரு விஷயம் சொன்னாருங்க.
சேலம் கார்பரேஷன் கமிஷனர் சதீஷ் அப்படிங்கிற கமிஷனர் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணி மரத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த விளம்பர பேனர்கள் அடிக்கிறாங்க இல்லையா, ஆணி வச்சு, அதை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சேலம் கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ள இருக்க எல்லா இடத்துலையும் போய் அந்த பேனரை எடுத்துட்டு அந்த ஆணியை எடுத்துட்டு அந்த இடத்துல மஞ்சள் ப்ளஸ் வந்து அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்டுக்கு உண்டான அந்த கலவைகள் மஞ்சள் இதெல்லாம் கலந்து மரத்துக்கு வைத்தியம் பார்க்குறாங்க இவங்க. புதுசா மரத்தை வளர்க்கறது மட்டும் இல்லை, நட்டு வளர்க்கறது இல்லை, இருக்கிற மரத்தை காயம்பட்ட மரத்துக்கு மனிதனை போல அதற்கு வைத்தியமும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சேலத்துல இருந்து நான் வந்ததுனால இதை வந்து இந்த இடத்துல அவங்களுக்காக நான் பதிவு பண்ணுங்கிறதுனால இதை சொல்றேன். நான் வாய்ப்பு தந்த கல்வியாளர் சங்கமத்துக்கு மிக்க நன்றி.
சேலம் யூத் டீம் இன்னும் பல சமூக சேவைகளை செய்திட மக்கள் ஊடக மையமும் முழு ஒத்துழைப்பை அளிக்கும். இதே மாதிரி நீங்களும் சொசைட்டியில் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மக்கள் ஊடக மையத்தோடு இணைந்து பயணிக்கலாம். நன்றி, வணக்கம்.